இப்போ Part-4. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ இந்த 1000 பொன் சப்பரத்தில் தானே ஏறினார் அழகர்னு சொன்னேன். அந்த சப்பரம் வருஷா வருஷம் வந்து புதுசாக தான் கட்டுவாங்க. ஒரு மாதம் முன்னாடிலேருந்தே ஆரம்பித்து ஒரு மாதம் 48 நாளோ அவங்க விரதமாக இருந்து அந்த மூங்கில போய் புதுசாக வெட்டிட்டு வந்து அதுக்கெல்லாம் பூஜைகள் போட்டு அதுக்கப்புறமா தான் அந்த சப்பரத்தை கட்ட ஆரம்பிப்பாங்க. கட்டி அந்த புது சப்பரத்தில் தான் அழகர் ஏறுவார். எப்பவும் உள்ள சப்பரத்தையே எடுத்து உள்ளே வச்சுட்டு அப்புறமா எடுத்து வைக்கிறது அப்படி வழக்கம் இல்லை. இது தமுக்கத்துக்கு எதிர்த்தாப்புல இப்போ கூட நம்ம யாரும் பார்க்கறதுன்னா போய் பார்க்கலாம். தமுக்கத்துக்கு எதிர்த்தாப்புல அந்த சப்பரம் புதுசாக கட்டி இருக்குது. அந்த சப்பரத்தில் தான் அவர் ஏறுவார். அதனால அது புதுசாக கட்டுறாங்க, பூஜை பண்ணி. அதுக்கான மக்கள் வந்து தன்னை எந்த அளவுக்கு வந்து டெடிகேட் பண்ணிக்க முடியுமோ அப்படி பண்ணி எல்லாம் விரதம் தான். விரதம் இருந்து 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 தான் இதெல்லாமே செய்வாங்க. அந்த திருநாளை வந்து சாதாரணமான முறையெல்லாம் அவங்க கொண்டாடுறதில்ல. அதே மாதிரி வெளியூரில் இருக்கிறவங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுவாங்க. அந்த திருநாள் சமயத்துக்கு கம்பல்சரியாக எல்லாரும் வீட்டுக்கு வந்து தான் வீட்டில் ஏதோ ஒரு விழா நடக்கிற மாதிரி எல்லாரும் வந்து தான் அதை கொண்டாடுவாங்க. வர முடியாதவங்கெல்லாம் அவ்வளோ வருத்தமாக இருப்பாங்க, என்னால் வர முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தமாக இருப்பாங்க. அது நம்ம அழகர் திருநாளைக்கு லோக்கல் ஹாலிடே வேறு, மதுரை லோக்கல் ஹாலிடே விட்டு பயங்கரமாக எல்லாரும் என்ஜாய் பண்ணுவாங்க. சின்ன குழந்தை குழந்தை எல்லாம் வந்துடும். எல்லாம் தான் அந்த கூட்டத்தில் கோவிந்தா கோவிந்தா தான். அந்த கோவிந்த நாமாவளி இருக்கே, அது அவ்வளவு அந்த ரெண்டு காதும் அவ்வளவு இனிமை அந்த கோவிந்த நாமாவளி. அதை வந்து கேட்கணும். நம்ம நாடி நரம்பெல்லாம் அந்த கோவிந்த நாமாவளி போய் நமக்கு என்னவோ செய்யும். அது அப்படி இருக்கும் அந்த நாமாவளி. இதெல்லாம் முடிச்சோன்னா இப்போ அழகர் வந்து ஆற்றுல இறங்கிட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா, அழகர் ஆற்றுல இறங்கிட்டு அவர் ராமராயர் மண்டபப்படி கிளம்பி போவார். அப்போ அங்கே இருக்கிற மக்கள் பூரா அந்த தண்ணியில் உடனே எல்லாரும் அந்த அழகர் வந்த தண்ணின்னு சொல்லிட்டு அதில் முழுகி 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 எழுந்திருப்பாங்க. இந்த சின்ன பசங்களுக்கெல்லாம் அங்கேயே உட்காந்து உடனே தலைக்கு மொட்டை அடித்து எல்லாரும் தலை முழுகி அதை வந்து அதை ஒரு விழாவாக அந்த இடத்துல கொண்டாடின்னு இருப்பாங்க. இவர் கிளம்பி ராமராயர் மண்டபம் போயிடுவார். ராமராயர் மண்டபப்படியில் தான் வந்து மெயினாக பீச்சு அடிக்கிறது. இங்கே பீச்சு அடிக்க மாட்டாங்களா ஆத்தங்கரையிலன்னா பயங்கரமாக பீச்சு அடிப்பாங்க. அது அப்படியே அழகரே அப்படி ஆடுவார். அந்த அளவுக்கு பீச்சு அடிப்பாங்க. அவருக்கே மூச்சு விட முடியாது, மூச்சு முட்டும், அந்த அளவுக்கு பீச்சு அடிப்பாங்க. ராமராயர் மண்டபப்படியில் மெயினாக அதுதான் பீச்சு அடிக்கிறது. அப்புறம் அங்கே பிரதட்சணம் பண்ணுறது, அதுக்கப்புறம் டான்ஸ் ஆடுறது, பாட்டு பாடுறது, அவங்களுக்கு என்னெல்லாம் தோன்றதோ எல்லாம் அங்கே நடக்கும். ஃபுல்லாக நம்ம வந்து என்ன சொல்கிறது, ஒரு விசேஷம் அப்படின்னாக்கா அதில் ஆடல் பாடல்கள்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அது ஃபுல்லாக அங்கே அழகருக்கு ராமராயர் மண்டபப்படியில் நடக்கும். அதுக்கப்புறம் உள்ளே வச்சு அவருக்கு அங்கே மறுபடியும் திருமஞ்சனம் அது இது அதெல்லாம் எல்லாமே உபச்சாரங்கள்லாம் அங்கே நடக்கும் அவருக்கு. தண்ணிக்குள்ளே பார்த்தா எப்படியும் வந்து ஒரு 5 லட்சம் மக்கள் இருப்பாங்களா இருக்கும் அந்த ஏரியாவில். அதை அப்படியே துண்டுக்கு துண்டுக்கு கடுகு மாதிரி நின்றுட்டு இருப்பாங்க. ஒரு துண்டு இடம் கடுகை போட்டால் கூட அது கீழே விழாது, அது அப்படியே மேலேயே நிற்கும். அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். இப்போ நான் சொல்கிறத பார்த்தா உங்களுக்கு ஏதோ இதை கூட்டி சொல்கிற மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் ரெகுலராக பார்க்குறவங்களா இருந்தால் உங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் மீனாட்சி வீடியோ போட்டதில் நிறைய பேர் சொன்னாங்க, இது எங்களுக்கு புதுசு, நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி இருக்கிறவாளுக்கு தான் நான் சொல்கிறேன், ரெகுலராக பார்க்குறவாளுக்கு இல்லை. அந்த மாதிரி இருக்கும். ஆற்றுலேருந்து கரை ஏறுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 7:30 மணி ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த ஒய்யாளின்றது, அந்த ஒய்யாளின்னா டான்ஸ், அதெல்லாம் முடிச்சுட்டு வீரராகவ பெருமாளுக்கு மாலை சாத்துவாங்க. சாத்திட்டு அவர் அந்த பக்கம் போவார், இவர் இந்த பக்கம் வந்துடுவார். இப்போ அங்கே வந்து எங்கள் ராமராயர் மண்டபப்படி வரிசையாக இருக்குது. அங்கேயும் மண்டபப்படி சுற்றி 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 அதுக்குள்ளே போய் அங்கே அவருக்கு எல்லாம் நடக்கிறது. ராமராயர் மண்டகப்படி போகிறதுக்கே கிட்டத்தட்ட 12லேருந்து 12:30 ஆகிடும். அதுக்கப்புறம் அங்கே தண்ணி பீச்சு, வழி நெடுக தண்ணி பீச்சு தான் செய்வாங்க. தண்ணி பீச்சு, அதில் பாலும் இருக்கும். ஆனால் நம்ம தண்ணின்னு தான் சொல்கிறது. பால் பீச்சுவாங்க, சந்தனம் பீச்சுவாங்க, தண்ணி பீச்சுவாங்க, அப்படி விதவிதமாக அவங்க பிரார்த்தனைக்கு தகுந்த மாதிரி பீச்சுவாங்க. எல்லாம் அந்த வச்சு பீச்சு அப்புறம் அங்கே பிரதட்சணம், அங்கே பிரதட்சணம், இதெல்லாம் 12, 12:30 ஆகிடும் ராமராயர் மண்டகப்படி. ராமராயர் மண்டகப்படியில் எல்லாம் முடிஞ்சு, இது ராமராயர் மண்டகப்படி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பெரியாஸ்பத்திரி ராஜாஜி ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா, அதுக்கு பின்பக்கத்தில் இருக்குது. பெசன்ட், இந்த ஏரியா பேர் பெசன்ட் ரோடுன்னு பேர். அதெல்லாம் கோரிப்பாளையம், இந்த கோரிப்பாளையம் ஏரியா வந்துடும். பெரியாஸ்பத்திரிக்கு பேக் சைடில் வரும். அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிடுவார். கிளம்பி அந்த அண்ணா நகர் அப்படியே மெதுவாக நடந்து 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 ராத்திரி வீரராகவ பெருமாள் கோயில் போயிடுவார். போய் ராத்திரி அங்கே வீரராகவ பெருமாள் கோவிலில் தங்கிடுவார். ராமராயர் மண்டபப்படியிலேருந்து கிளம்பி போகிறார் இல்லையா, அந்த பக்கம்லாம் போகும்போது ஓரளவுக்கு கூட்டம் இல்லாமல் பார்க்கலாம். திருப்பி ராத்திரி நெருங்க நெருங்க கூட்டம் ஓரளவுக்கு அப்படிங்கிறத ஒரு எத்தனை பேர், ஒரு 50,000 பேர் இருக்கிறதா அந்த ஓரளவுக்கு பார்க்கலாம் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் சாயங்காலம் நெருங்க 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 பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க கூட்டம் வந்துடும். நமக்கே தெரியாது அழகர் எங்கே இருக்கார் எங்கே இருக்கார் எங்கே இருக்காருன்னு நம்ம அப்படியே தேடிண்டே போகணும். ஏன்னா வழிநெடுக மண்டபப்படி எப்படி கண்டுபிடிக்கிறது, எல்லா பக்கமும் ஜெகஜோதியாக இருக்கும். அழகர் எங்கே இருக்கார் எங்கே இருக்கார் எங்கே இருக்காருன்னு சொல்லிட்டு அப்படியே கேட்டுண்டே அப்படியே பார்த்துட்டே போக வேண்டியதுதான். அப்படி பார்த்து ஒரு வழியாக அவர் ராத்திரி வீரராகவ பெருமாள் கோயிலில் போய் அங்கே தான் அவருக்கு ரெஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம அடுத்தது இப்போ 13ஆம் தேதி இப்போ காலம்புற என்னன்னாக்கா வீரராகவ பெருமாள் கோவிலில் ஒரு 6 மணி வாக்கில் திருமஞ்சனம் ஆகும். பெருமாளுக்கு திருமஞ்சனம் ஆகி அதுக்கப்புறம் அவர் மெதுவாக திருமஞ்சனம் முடிஞ்சு ஒரு 8 மணிக்கு வருவார். வந்துட்டு அதுக்கப்புறமா அலங்காரங்கள் ஆகி சேஷ வாகனத்தில் புறப்பாடு, சேஷ வாகனத்தில் புறப்பாடாகி இப்போ தேனூர் மண்டபத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 11:30 மணி வாக்கில் தேனூர் மண்டபம் வந்துடுவார். சேஷ வாகனத்தில் வந்து திருப்பி திருமஞ்சனம் ஆகும். திருமஞ்சனம் ஆகி கருட வாகனம் அங்கேயும் அங்கே பிரதட்சணம் உண்டு தேனூர் மண்டபப்படியிலையும்.
கருட வாகனத்தில் ரெடி ஆகி அங்கே தேனூரில் வந்து வைகை ஆறு இருக்குது. அந்த வைகை ஆற்றுல அவர் இறங்கி அங்கே தான் மண்டூக மகரிஷிக்கு சாப விமோச்சனம். அங்கே வந்து எப்படியும் ஒரு 3 மணி வரைக்கும் ஆகும். அங்கே இருக்கிற மண்டபப்படி அதெல்லாம் சுற்றி சுற்றி முடிக்கிறதுக்கு ஆகிடும். அதுக்கப்புறம் அவர் திருப்பி அங்கே வந்துட்டு அங்கே மறுபடியும் அங்கப்ரதக்ஷனம். ராமேர மண்டபப்படியிலையும் அங்கப்ரதக்ஷனம் உண்டு, தேனூர் மண்டபத்துலேயும் அங்கப்ரதக்ஷனம் உண்டு. அங்கே அதெல்லாம் அங்கப்ரதக்ஷனம் அதெல்லாம் ஆகும். இப்போ நமக்கு மண்டூக மகரிஷி யார், எதுக்காக அழகர் அவ்வளோ தூரத்துலேருந்து இங்கே வந்தார் அப்படின்ற கேள்வியெல்லாம் வரும். அவர் யாருன்னா, அவர் வந்து ஒரு முனிவர். அவர் உட்காந்து வைகை ஆற்றுல அங்கே உட்காந்து அப்படியே ஜபம் பண்ணிட்டு தியானம் பண்ணிட்டு அப்படியே இருக்கார். அப்படியே அவங்க இருக்கும் பொழுது அவங்கக்கிட்ட யார் வந்தாலுமே தெரியாது. அதுதான் உண்மையான தானம். நம்மெல்லாம் அப்படி இல்லை, அப்படி கண்ணை மூடிட்டு இருந்தால் நம்மளை சுற்றி என்ன நடக்கிறது எல்லாமே தெரியும். பாட்டுக்கிட்டு எல்லாம் காதில் விழும், மூக்குக்கு வந்து உள்ள வடை பண்ணுறது வாசனை வரும், நமக்கு எல்லாமே வரும். நம்ம அதெல்லாத்தையும் கவனிச்சுட்டு தான் இருப்போம். நீ அதை பண்ணி அதை பண்ணி அப்படின்னு. அதெல்லாம் உண்மையான தியானம் இல்லை. அவங்கெல்லாம் உண்மையாக அப்படியே அந்த தியானம் பண்ணும்பொழுது நம்மளை சுற்றி எது நடந்தாலுமே தெரியாது. அந்த மாதிரி அவர் உட்காந்து தவம் பண்ணிட்டு இருக்கார். பண்ணிட்டு இருக்கும்போது துர்வாச மகரிஷி என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய பரிவாரங்களோட அங்கே வைகை ஆற்றுக்கு வர்றார். வந்தால் அவர் எப்போ என்னன்னாக்கா, அவர் வந்தார் அப்படின்னா எழுந்து நின்று வாங்க சுவாமி அப்படிலாம் சொல்லணும்னா அவர் எதிர்பார்ப்பார். இவருக்கு தான் எதுவுமே தெரியாது. இவர் கண்ணை மூடி தியானம் பண்ணியிருந்ததுனால அவர் என்ன பண்ணிட்டார், டக்குன்னு நீ வந்து நான் வந்தது கூட கவனிக்காம நீ உட்காந்துன்னு தியானம் பண்ணிட்டு இருக்கியானோ, நீ மண்டூகமா போ அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த நாள்லெல்லாம் வந்து சரியா படிக்கலைன்னா மண்டு மண்டு மண்டூகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். மண்டு அப்படின்னாக்கா மண்டூகம் அப்படின்னா தவளைன்னு அர்த்தம். நீ தவளையா போ அப்படின்னு சொல்லிடுறாரு. அவர் உடனே தவளை ஆயிடுவாங்க தானே, அப்படி தவளை ஆனோன்னா அவருக்கு விழிப்பு வந்துடுறது. அவர் பார்க்குறாரு என்ன நடந்தது அப்படின்னு. இப்போ துர்வாசர் வந்திருக்கா, ஓ இவர் தான் சாபம் கொடுத்துருக்காரு நமக்கு அப்படின்ட்டு அவரை வந்து நமஸ்கரிக்கிறார். நீங்கள் தயவு செஞ்சு உங்களுடைய சாபத்தை திருப்பி வாங்கிக்கோங்க, எனக்கு இப்படி சாபம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார். அதுக்கு அவர் என்ன சொல்றார், நீ ஒரு 12 வருஷம் மறுபடியும் நீ தவம் பண்ணிகிட்டே இரு, உனக்கு அழகர் வந்து சாப விமோச்சனம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அந்த தவளையாவே இருந்து அந்த தண்ணிக்குள்ள 12 வருஷம் தவம் பண்றார். அழகரை குறித்து தவம் பண்ணிகிட்டே இருக்கார் அவர். அப்போ 12வது வருஷம்தான் அழகர் வந்து பிரசன்னமாகி இந்த மாதிரி மண்டூக மகர்ஷிக்கு மோட்சம் கொடுக்குறார். இப்போ நம்ம எல்லாரும் முக்கியமாக வேண்டிக்க வேண்டியது, நம்ம வந்து thanks சொல்ல வேண்டியது அந்த மண்டூக மகரிஷிக்கு தான். ஏன்னா அவர் தான் வந்து அழகரை வந்து நமக்கு இப்படி கூட்டுன்னு வந்திருக்கார். அதனால அவருக்கு தான் நம்ம வந்து நம்மளுடைய நமஸ்காரங்களை நம்ம சொல்லணும். இதில் என்னன்னா, அந்த வைகை ஆற்று கரைகள் இருக்கு இல்லையா, எங்கெல்லாம் வைகை ஆறு இருக்கோ அந்த ஊர் எல்லாத்துலேயும் அழகர் ஆற்றுல இறங்குவார் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு. இங்கே மதுரை மட்டும்தான் இல்லை, எல்லா ஊர்லேயும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அழகர் வந்து வைகை ஆற்றுல பூரா இடத்துலையும் எல்லா ஊர்கள்லையும் ஆற்றுல இறங்குவார். அந்த ஊரெல்லாம் வேணா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. எல்லா ஊர்லேயும் விட நம்ம மதுரையில் விமர்சையாக நடக்கும் இது. பட் ஆனால் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான் ஆக்சுவல் மண்டூக மகர்ஷியோட சாப விமோச்சனம். அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அங்கே பிரதர்ஷனத்தை முடிச்சுக்கிண்டு அவர் மறுபடியும் என்ன பண்ணுறாருன்னா கிளம்பி ராத்திரி வந்து ராமராயர் மண்டபத்துக்கு வந்து சேர்ந்துடுறார். அழகர் வந்து சேர்ந்துடுறார். அதுக்கப்புறம் நம்ம அடுத்தது அதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.